அன்பு தோழர்களே, அன்பு வணக்கம். இங்கு தெரிகிற ராசி கட்டத்தை பாருங்க. இந்த ராசி கட்டத்தில் இவர் மகர ராசியில் பிறந்திருக்கிறார். இவரது லக்கணம் மிதுன லக்கணமாக வருகிறது. இருக்கும் 10ஆம் இடமா இங்கே வர்றது மீன ராசியாக வருது. இந்த ராசி கட்டத்தில் பாருங்க, சூரியன் இருக்குது, செவ்வாய் இருக்குது, கேது இருக்குது, சனி பகவான் இருக்கிறார். 10ஆம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் இருந்தால் திக்பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியனும் செவ்வாயும் பலம் பெற்றிருக்குது அப்படின்னு ஒரு காரணத்தை சொன்னாலும் செவ்வாய் இங்கு அஸ்தங்கம் அடைஞ்சிருக்குது. அஸ்தங்கம் அடைஞ்சிருக்குது அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நவாம்ஸ் கட்டத்தில் பாருங்க, சூரியன் மீன ராசியிலே இருக்குது அப்படின்னா சூரியன் ரேவதி நட்சத்திரமான 4ஆம் பாகத்தில் இருக்குது அப்படின்னு ஒரு அர்த்தம். செவ்வாயை பாருங்க, மகர ராசியில் இருக்குது. அப்போ செவ்வாய் அதே ரேவதி நட்சத்திரத்தில் 2ஆம் பாகத்தில் இருக்குது அப்படின்னு ஒரு அர்த்தம். அப்போ செவ்வாய் 2ஆம் பாகத்திலையும் சூரியன் 4ஆம் பாகத்திலையும் ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் இடைப்பட்ட டிகிரி கணக்கு போட்டால் 7 டிகிரியிலிருந்து 9 டிகிரிக்குள்ளத்தான் செவ்வாய் இருக்கும். இந்த கணக்கின்படி செவ்வாய் அஸ்தங்கம் அப்படிங்கிறது நமக்கு தெரிகிறது. 10ஆம் இடத்துல கேது இருக்குது. அதனால் தொழிலில் நிச்சயமாக ஒரு போராட்டத்தை சந்திக்க வேண்டியது இருக்கும். அதே இடத்துல சனி பகவான் வக்கரம் அடையாமல் இருக்குது. அதனால் நிச்சயமாக சொந்த தொழில் செய்ய முடியாது. ஒரு இடத்துக்கு அடிமையாக தான் தொழில் செய்ய வேண்டும். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய 4 கிரகங்களுமே பாப கிரகங்களாக இருக்குது. ஒரு கிரகம் கூட சுப கிரகம் இல்லை. இந்த இடத்தை சுப கிரகங்களும் பார்க்கவில்லை. 10ஆம் இடத்தில் பாப கிரகம் இருக்கலாம். ஆனால் இருக்கின்ற 4 கிரகமே பாப கிரகங்களாக இருந்தால் இவர் செய்யக்கூடிய தொழில் பாவத் தொழிலாகத்தான் இருக்கும். 10ஆம் இடத்துல இருக்கின்ற செவ்வாய் 6ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் அது அதிபதி. 6ஆம் இடம் அப்படிங்கிறது போட்டி பந்தயம் அப்படிங்கிற இடத்துல வரக்கூடிய விஷயம். 11ஆம் இடம் அப்படிங்கிறது அந்த போட்டி பந்தயத்தில் லாபத்தை கொடுக்கக்கூடிய இடம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் செவ்வாய் இங்கே அஸ்தங்கம் அடைஞ்சிருக்குது. இது அஸ்தங்கம் அடையாமல் இருந்திருந்தா 6ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் பலமாக இருக்கிறதுனால் இவர் போட்டி பந்தயம், சூதாட்டம், குதிரைப்பந்தயம், ஷேர் மார்க்கெட்டு, சீட்டுக்கட்டு விளையாட்டு இப்படி பல விஷயத்தில் இவர் வெற்றி பெறலாம். 11ஆம் இடமும் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால அந்த தொழிலில் இவர் லாபமும் பெறலாம். ஆனால் செவ்வாய் இங்கு அஸ்தங்கம் அடைந்திருக்கிற ஒரே காரணத்தால அந்த தொழிலில் ஈடுபடுவார். அதில் போடுகின்ற பணத்தை அத்தனையும் இழந்து விடுவார். இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தால் இவர் சம்பாதிக்கக்கூடிய வழியானது குறுக்கு வழியாகும், மற்றவர்களை மோசடி செய்தும் சம்பாதிக்கக்கூடிய வழியாகும். இதே 10ஆம் இடத்தில் சனி பகவானும் இருக்கிறார். இவர் 8க்கும் 9க்கும் அதிபதி, இருந்தாலும் பாபகிரகம். சனி பகவான் 8ஆம் இடத்துக்கும் அதிபதி அப்படிங்கிறதுனால ஒரு வேலையை ஊன்றி செய்ய மாட்டார். இவர் செய்கின்ற வேலையெல்லாம் பார்த்தா மற்றவரிடம் கெட்ட பேர் வாங்குவது போலவும் அரசாங்கத்தில் கெட்ட பேரும் வாங்கி விடுவார். அடிக்கடி இடமாற்றம் வரும் அல்லது வேலை மாற்றம் வரும். மக்களிடத்தில் நல்ல பேர் வாங்கவும் முடியாது. இவருக்கு லக்னாதிபதியாக வருவது புதன். இந்த புதன் செவ்வாயின் வீட்டில் இருக்கிறது. செவ்வாய் இங்கு அஸ்தங்கம் அடைந்த காரணத்தால் லக்னாதிபதி கெட்டு போன இடத்தில் இருக்கிறார். அதனால் இவர் நிச்சயமாக கெட்டு விடுவார். அதே இடத்தை ஆட்சி பெற்ற குரு பார்க்கிறது. அதனால் இவர் முதலில் கெட்டு பிறகு தான் திருந்தி நல்லவனாக வாழ்வார். இங்கு சனி 9ஆம் இடத்து அதிபதி என்ற காரணத்தாலும் லக்கணத்தையும் லக்கணாதிபதி புதனையும் குரு தனுசு ராசியில் இருந்து பார்க்கின்ற காரணத்தால் இவர் பிற்காலத்தில் பல கோடி பணத்தை சம்பாதித்து விடுவார். நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நேயர்களே, நாம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நலமே விளையும் நல்வாழ்த்துக்கள்.